வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வடமேற்கு வங்கக்கடல் முதல் வடகிழக்கு வங்கக்கடல் வரை ஒரு நீண்ட சுழற்சியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேற்கு வங்கம் முதல் மியான்மர் வரை இந்த நிகழ்வு வரும் நாட்கள் சற்று தெற்கே முன்னேறி வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம். மேலும் இந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கரையை கடக்கும் முன் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் கரையை கடந்தாலும் மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது ஒரு நீண்ட சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போது தென்சீனாவில் கரையை கடந்து கொண்டிருக்கும் சூப்பர் புயல் செயலிழந்து வங்கக்கடலில் கரையை கடந்து கொண்டிருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து இரு நிகழ்வுகளாக பிரிய வாய்ப்புள்ளது. அதாவது வங்கக்கடலில் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது மேலும் தென்சீனாவிலிருந்து வரும் நிகழ்வும் செயலிழந்து இந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து இரு நிகழ்வாக, ஒரு நிகழ்வு அரபிக்கடலிலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலிலுமாக ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக இரு நிகழ்வாக நிலை கொண்டு மகாராஷ்டிராவில் இருக்கும் நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒடிசா அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு ஒடிசா மேற்கு வங்கம் சென்று மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஒடிசா வடக்கு பகுதி சென்று சத்தீஸ்கர் மத்திய பிரதேசம் வழியாக மே வட மேற்காக பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை என்பது இன்று செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி பரப்பில் குறைவாகவும் நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மேலும் பரப்பில் கூடுதலாகவும் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு பரவலாகவும் செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சற்று தீவிரமாகவும் அதன் பிறகு தீவிரம் குறைந்து படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மத்திய மாவட்டங்கள் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்காங்கே அங்கே சற்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை இன்று கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கா தென்காசி மாவட்டத்திலும் தென்காசி மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதே வழியில் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று கிழக்கே வரை முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் தூறலாக. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான சற்று கனமழையாகவும் அதே வழியில் கிழக்கு பகுதியும் திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதேபோல கிழக்கு பகுதி திருநெல்வேலி கடற்கரையோரங்களிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், அதே வழியில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்கள் வரை முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே இன்று சற்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகும். தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களாம் லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது அன்னூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் காரமடை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கெல்லாம். அதே வழியில் இன்று பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக சாரல் மழை முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி என்று பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று சேலம், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்திலும் வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்கள் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மேலும் திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை இன்று சற்று பரப்பில் குறைந்த இடங்களே ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அங்கங்கே கனமழையாக கிடைத்தாலும் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு கிழக்கு பகுதியும் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் உள்பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று தென் மாவட்டங்கள் உள்பகுதி வெப்பச்சலனம் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்த சாரல் மழையாகவும் உள் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும். அதாவது உள் மா உள்பகுதி வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு உள்பகுதி வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழையும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, வட மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வெப்பச்சலனம் என்பது ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திருச்சிக்கு தெற்குள்ள பகுதி கூடுதலாகவும் திருச்சிக்கு வடக்குள்ள பகுதி குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி என்பது பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. அதேபோல் கணவாய் பகுதிக்கும் லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, கடல் ஓரங்களில் மட்டுமே. செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்துவிடும். மாலை நேரங்களில் மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு பகுதிகளில் மழை கிடைக்குமே தவிர பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. செப்டம்பர் முப்பதாம் தேதி. அக்டோபர் ஒன்றாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை லேசாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் கேரளாவில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ஒடிசாவில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வடக்கே சென்று உத்தரப்பிரதேசத்தை நோக்கி ஒரு நிகழ்வு பயணித்துக் கொண்டிருக்கும். ஒரு நிகழ்வு குஜராத்தில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தென்மேற்கு காற்று முழுமையாக மகாராஷ்டிரா, குஜராத், கோவா வழித்தடத்தில் கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கேரளா, கர்நாடகாவுக்கு பெரிய அளவில் தென்மேற்கு காற்று கிடைக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்தே காணப்படும். தமிழகத்திலும் வெப்பச்சலனம் என்பது முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. அதே வழியில் அக்டோபர் இரண்டாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெப்பச்சலன மழை கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இரண்டை விட மூன்றாம் தேதி சற்று பரப்பில் கூடுதலாகவும், சப் அக்டோபர் மூன்றை விட நான்காம் தேதி தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசி காற்று பகுதியாக இருந்தாலும் கிழக்கு பகுதி மழை கிடைக்கும். அதே வேளையில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதியை விட கோயம்புத்தூர் மாநகரம் கிழக்கு பகுதி பல்லடம் சுற்று வட்டாரங்களாம் மழை கிடைக்கும் அளவுக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரமடையும். அக்டோபர் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடலை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் அக்டோபர் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய் வாய்ப்புள்ளது. ஐ அக்டோபர் ஐந்தை விட ஆறாம் தேதி தமிழகத்தில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள இடங்களுக்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்காசி சுற்றியுள்ள மாவட்டங்கள், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஐந்தாம் தேதி. அக் அக்டோபர் ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி விட ஏழு, எட்டு, ஒன்பது தேதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் வளிமண்டல சுழற்சி மூலம் மழை கிடை அடுத்தடுத்த நாட்கள் பரவலாக மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது காற்று பகுதிக்கு பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் சாரல் மழை வரும் நாட்கள் செப்டம்பர் ஒன்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் லேசான சாரல் தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் காற்று பகுதிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு நல்ல மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, தென்காசி கணவாய் பகுதியை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கு காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும். நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதியை பொறுத்தவரை. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன் மீன்பிடிக்க வரும் நாட்கள் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலை பொறுத்தவரை ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டராகவும், மன்னிக்கணும், ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.